أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال النبي صلى الله عليه وسلم اللهم إني أعوذ بك من الفقر والقلة والذلة أظلم أو أظلم اللهم تودر صلى الله عليه وسلم أورغل பல துவாக்களை எந்நேரமும் செய்பவர்களாக இருந்திருக்கிறார்கள் அதில் அல்லாஹ்விடத்தில் சில விஷயத்தை கேட்பார்கள் அதே போன்று சில விஷயத்திலிருந்து எப்பொழுதும் பொழுதும் பாதுகாவல் தேடுபவர்களாக இருந்தார்கள் அப்படிப்பட்ட அல்லாஹின் தூதர் சல்லல்லாஹும் அழகி வசல்லம் அவர்கள் பாதுகாப்பு தேடிய துவாதான் இந்த துவா இந்த நபி நபிசல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் ஐந்து விஷயங்களை விட்டு அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறார்கள் காரணம் இது நாளை மறுமை நாளையில் நம்மை அல்லாவிடத்தில் அவனது அருளை விட்டு அவனது ரஹ்மத்தையும் கருணையையும் விட்டு அவனுடைய சொர்க்கத்தை விட்டு அவனுடைய மன்னிப்பை விட்டு நம்மை தூரமாக்கிவிடக்கூடாது என்பதற்காக இந்த ஐந்து விஷயங்களை விட்டும் நபி சொல்லல்லாஹும் அழகி வசல்லம் அவர்கள் பாதுகாவல் தேடுகிறார்கள் துஆாவை இன்ஷா அல்லாஹ் மனநம் செய்து வையுங்கள் குறைந்தபட்சம் அரபி அல்லாது பொருளையாவது தமிழில் மனநம் செய்து வையுங்கள் அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க மினல் ஃபக்ரி வல் கில்லத்தி வில்லத்தி அவ்வலிம அவ் உதுலம அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க மினல் ஃபக்ரி வல்கில்லத்தி வத்தில்லத்தி அவுலிம அவு உதுலம யா அல்லா அல்லாஹும்ம இன்னி நிச்சயமாக நான் அவுதுபிக்க உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன் மினல் ஃபக்கரி வறுமையிலிருந்து நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன் இந்த வறுமை என்ற ஒன்று ஒவ்வொரு மனிதர்களையும் மிகப்பெரிய பிரச்சனைக்கு கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம் அதாவது நபி நபிசல்லாஹூ அழகி வசல்லம் அவர்கள் பயந்து போய் கேட்கக்கூடிய வறுமை எப்படிப்பட்டதென்றால் இந்த வறுமைக்காக சைத்தானுடைய எந்த விதமான தீண்டுதலுக்கும் நான் ஆளாகிவிடக்கூடாது இதே போன்ற இந்த வறுமை உன்னுடைய எந்த விதமான அமலை விடுவதை விட்டும் நான் பைத்தியக்காரனாக ஆகிவிடக்கூடாது வறுமையினுடைய நிலை உன்னுடைய கடமையை மறக்கடிக்கச் செய்யுமே இந்த வறுமையினுடைய நிர்பந்தம் உன்னுடைய ஏதேனும் ஒரு கடமையை நான் அசால்ட்டாக விட்டுவிட தூண்டிவிடுமே அல்லது உன்னுடைய இந்த வறுமை வறுமை எனக்கு நீ எதை தடுத்து வைத்திருக்கிறாயோ அது போன்ற ஒரு பாவத்தை ஒரே ஒரு முறை செய்து கொள்ளலாம் இவ்வளோ பெரிய பிரச்சனையா இருக்கு என்று என்னை இப்லீஸ் சைத்தான் என்னை கொண்டு சென்று விடுவானே இப்படிப்பட்ட வறுமையிலிருந்து நான் பாதுகாவல் தேடுகின்றேன் மூன்று நாட்கள் சாப்பாடு இல்லாமல் இருந்திருக்கிறாங்க இரண்டு நாட்கள் சாப்பாடு இல்லாமல் இருந்திருக்கிறாங்க ஆனால் எந்த வறுமை அல்லாஹினுடைய நினைவை விட்டு திருப்பி விடுமோ எந்த வறுமை அல்லாஹுடைய பாவத்தை ஒரு முறையேனும் செய்து கொள்ளலாம் என்ற அளவிற்கு நம்மை தூண்டி விடுமோ மனதில் இப்படி ஒரு நப்பாசை வந்து விடுமோ இந்த வறுமையில் இருந்து அழகி வசல்லம் அவர்கள் எச்சரிக்கையோடு இருந்திருக்கிறார்கள் இதை இந்த இடத்தில் அல்லாஹிடத்தில் கேட்கிறார்கள் யா அல்லா நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன் மினல் ஃபக்கரி வறுமையிலிருந்து நான் பாதுகாவல் தேடுகின்றேன் பின்பு இரண்டாவது வல் என்னுடைய நலவுகள் இந்த நலவுகள் குறைந்து விடுவதை விட்டும் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன் அது எதுவினாலும் இருக்கலாம் இந்த உலகத்தில் நீ எனக்கு செய்திருக்கக்கூடிய அருள் இந்த உலகத்தில் நீ எனக்கு கொடுக்கக்கூடிய நன்மைகள் நான் உன்னிடத்தில் நன்மை தேவை என்று செய்ய வேண்டிய அமல்கள் அந்த அமல் என்னிடத்தில் குறைந்து போவது அல்லது நான் அமல் செய்ததற்கு பின்னாலும் அதற்காக நீ கொடுத்த நன்மைகள் குறைந்து போவது என்னுடைய உடலில் ஆரோக்கியம் குறைந்து விடுவது என்னுடைய செல்வம் குறைந்து போவது என்னுடைய நலவுகள் குறைந்து போவது என் இந்த உலகத்தில் எதையெல்லாம் நீ எனக்கு வாழ்வாதாரமாக கொடுத்தாயோ அது குறைந்து விடுவது கில்லத்தி மூன்றாவது நீ என்னை இழிவுபடுத்துவதிலிருந்து நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன் வறுமையிலிருந்து பாதுகாவல் தேடுகின்றேன் உன்னுடைய நலவுகளும் நன்மைகளும் என்னை விட்டு குறைந்து போவதை விட்டு நான் பாதுகாவல் தேடுகின்றேன் மூன்றாவது வில்லத்தி இந்த உலகத்தில் நான் இழிவடைவதை விட்டு நான் பாதுகாவல் தேடுகின்றேன் இப்ப இந்த மூன்றையும் இப்படியே ஒன்று சேர்த்து மறுமையோடு ஒப்பிட்டு பாருங்கள் நாளை மறுமை நாளையிலும் ஒரு மனிதர் வறுமையில் தள்ளப்படுவார் நாளை மறுமை நாளையிலும் ஒரு மனிதர் ஒன்றும் இல்லாத சிறுமைப்படுத்தப்படுவார் ஒன்றும் இல்லாமல் அவருடைய நலவுகளும் நன்மைகளும் குறைந்து போக கூடலாம் அதே போன்ற நாளை மறுமை நாளையிலும் அல்லாவினால் ஒரு மனிதர் இழிவுபடுத்தப்படலாம் இந்த மூன்றும் ஒன்று சேர்ந்த நாளை மறுமை நாளையில் இருக்கக்கூடிய ஒரு நபரை பற்றியும் அல்லாஹின் தூதர் சல்லல்லாஹும் அழகி வசல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள் சஹாபாக்கள் இடத்தில் நபிசல்லும் அழைகி வசல்லம் அவர்கள் கேட்டார்கள் மணில் முஃப்லிஸ் பரம ஏழை யார் என்று கேட்டார்கள் பரம ஏழை யார் இப்போ சஹாபாக்கள் ஒவ்வொரு நபர்களும் ஒவ்வொரு பதிலை கூறினார்கள் இன்னார் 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 அந்த பதில்கள் எல்லாம் உலகம் சார்ந்து இருந்தது நபிசல்லாகும் அழகி வசல்லம் அவர்கள் கூறினார்கள் உங்களுக்கு மத்தியில் பரம ஏழை யார் என்பதை உங்களுக்கு நான் தெரிவிக்கவா நாளை மறுமை நாளையில் மூட்டை மூட்டையாக நன்மைகளை சுமந்து வந்திருப்பார் இவர் அவரை பார்த்து மக்கள் எண்ணுவார்கள் இவர் கண்டிப்பாக சொர்க்கவாசிதான் இவ்வளோ அமல்களை வச்சிட்டு இருக்கிறாரே மூட்டை மூட்டையான அமல்களை குவித்து மலை போன்ற குவியல்களை வைத்திருக்கிறாரே இவர் கண்டிப்பாக சொர்க்கவாசிதான் என்று நினைத்து கொண்டிருக்கும் போது அல்லாஹுடைய விஷயத்தில் இவர் மூட்டை மூட்டையாக அமல்களை சம்பாதித்தார் ஆனால் அடியார்களுடைய விஷயத்தில் இவர் பூஜ்யமாக வந்து நின்று கொண்டிருப்பார் இவர் சொர்க்கவாசிதான் என்று இவருக்கும் சொர்க்கத்திற்கும் ஒரு அடி ஒரு முழம் ஒரு ஜான் இப்படி இருக்கக்கூடிய இந்த தொலைவு இருக்கக்கூடிய நேரத்தில் மக்களில் சிலர் ஓடோடி வருவார்கள் இவர் என்னை பற்றி புறம் பேசினார் இவர் என்னை முறைத்தார் இவர் என்னை பற்றி கேவலமாக பேசினார் இவர் என்னை சிறுமைப்படுத்தினார் இவர் என்னுடைய விஷயத்தில் என்னுடைய கண்ணியத்தில் கை வைத்தார் இவர் என் பல விஷயங்கள் அடியார்களுடைய விஷயம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இவர் ஒன்றுமே இல்லை பின்பு ஒவ்வொரு நபர்களாக வர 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 இவருடைய நன்மைகள் எடுத்து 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 அவருக்கு கொடுக்கப்பட்டு நன்மையே இல்லாமல் பூஜ்ஜியமாகி நின்ற நிலையிலும் இவர் அடியார்களுடைய விஷயத்தில் செய்த குறைபாடுகள் மீதம் இருக்கும் பின்பு அவர்களுடைய பாவங்கள் எடுத்து இவருக்கு போடப்பட்டு இவர் நரகத்திற்கு தள்ளப்படுவார் இவர்தான் மூட்டை மூட்டையாக அமல்களை சுமந்து சென்றும் அடியார்களுடைய விஷயத்தில் வைத்த குறையின் காரணமாக பாவங்களை சுமந்து கொண்டு நரகத்திற்கு செல்வாரே இவர்தான் முஃப்லிஸ் என்று குறிப்பிட்டார்கள் அல்லாஹின் தூதர் சல்லாஹும் அலிஹி வசல்லம் அவர்கள் இப்போ இவரை நினைச்சு பாருங்க இவர் ஃபக்கர் மிகப்பெரிய வறுமையிலும் வறுமையானவர் இவர்தான் இதே போன்று எந்த நலவுகள் இந்த உலகத்தில் அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்தாலும் நாளை மறுமை நாளையில் எந்த நலவும் இல்லாமல் குறைபாடுடையவராக இவர்தான் அதே போன்று மூன்றாவது இந்த உலகத்தில் அவர் அடைந்த இழிவுகள் எல்லாம் இழிவல்ல நாளை மறுமை நாளையில் நரகத்திற்கு அல்லாஹினால் புகுத்தப்படக்கூடிய நேரத்தில் ஒரு இழிவு ஏற்படுமே இந்த இழிவுதான் இழிவு இதை துஆவை கேட்பார்கள் சோரா ஆளுவரானில் அல்லாஹு தாலா பேசி காட்டுகின்றான் நீ யாரை நரகத்தில் புகுத்தி விட்டாயோ அவரை நீ விட்டாய் இதை எங்களுக்கு அந்த இழிவு வேண்டாம் என்றும் அல்லாவிடத்தில் கேட்பார்கள் மா அலா உன்னுடைய தூதரிடத்தில் எதை நீ எங்களுக்கு வாக்களித்திருக்கிறாயோ அந்த மன்னிப்பை அந்த சொர்க்கத்தை உன்னுடைய ரஹ்மத்தை கருணையை நீ எங்களுக்கு கொடுத்துவிடு வலா துஹினா யோமல்கியாமா இவையெல்லாம் உன் புறத்திலிருந்து கொடுக்காமல் விட்டுவிட்டு மறுமையில் நீ எங்களை கேவலப்படுத்தி விடாதே இழிவுப்படுத்தி விடாதே இந்த உலகத்தில் ஆடை இல்லாமல் இருப்பது உணவில்லாமல் இருப்பது ஏழையாக வாழ்வது இது இழிவல்ல நாளை மறுமை நாளையில் யார் நரகவாதி என்ற பட்டத்தை பெறுவாரோ இதைவிட மிகப்பெரிய இழிவு கேவலம் வேறு எதுவும் இல்லை என்பதை இந்த நபி நதி அலி வசல்லம் அவர்கள் நமக்கு மிக அழகாக கற்றுத் தருகிறார்கள் எனவே ஐந்து விஷயங்களில் மூன்று விஷயங்கள் ஃபக்கர் யா உன்னிடத்தில் நான் பாதுகாவல் வறுமையை விட்டு உன்னுடைய நலவுகள் என்னை விட்டு குறைந்து போவதை விட்டு பின்பு நான் இழிவுபடுத்தப்படுவதை விட்டு நான் பாதுகாவல் தேடுகின்றேன் நான்காவது அவ்வளிம நான் யாருக்கேனும் அநீதம் செய்து விடுவதை விட்டு உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன் தெரிந்தோ தெரியாமலோ வேண்டும் என்றோ எந்த வகையில் வேண்டுமானாலும் யாருக்கேனும் அநீதம் செய்து விடலாம் அது எந்த வகையில் வேண்டுமானாலும் இருக்கலாம் அவரை அடிப்பது அவரை திட்டுவது அவரை பற்றி பேசுவது அவர் அவருடைய விஷயத்தில் எதை விரும்ப மாட்டாரோ அதை பற்றி பேசுவது எப்படியும் இருக்கலாம் அவருடைய பொருள்களை சூறையாடுவது அவர்களுடைய பொருட்களை அபகரிப்பது அவலிம நான் யாருக்கும் அநீதம் செய்வதை விட்டு நான் பாதுகாவல் தேடுகின்றேன் அவ் உதுலம அதே போன்று அடுத்தவர்களால் நான் அநீதம் செய்யப்படுவதை விட்டும் நான் பாதுகாவல் தேடுகின்றேன் நான் யாருக்கும் அநீதம் செய்துவிடக்கூடாது யாரும் எனக்கும் அநீதம் செய்துவிடாமல் நீ என்னை பாதுகாத்துவிடு என்னுடைய குரல் சூறையாடப்படக்கூடாது என்னை பற்றி யாரும் பேசிவிடக்கூடாது என்னை பற்றி யாரும் கேவலமாக நினைத்துவிடக்கூடாது என்னுடைய கண்ணியம் குலைத்துவிட குலைத்து விடப்படக்கூடாது எந்த வகையிலெல்லாம் நான் யாரையும் அநீதம் செய்ய மாட்டேன் விட்டும் உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகின்றேன் அதே போன்று அடுத்தவர்களால் நான் அநீதம் செய்யப்படுவதை விட்டும் நான் பாதுகாவல் தேடுகின்றேன் என்ற இந்த ஐந்து விஷயங்களை விட்டு அல்லாஹின் தூதர் சல்லாஹு அலேஹி வசல்லம் அவர்கள் தினம் தினம் அல்லாஹிடத்தில் பாதுகாவலை தேடிக்கொள்வார்கள் என்பதை நாம் அஜித்திலே பார்க்கிறோம் எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் அடியார்களே நாமும் இந்த ஐந்து விஷயங்களை விட்டு அல்லாஹிடத்தில் பாதுகாவல் தேடியவர்களாக இருப்போம் அல்லாஹ் ஒருவன்தான் இந்த ஐந்திலிருந்தும் நமக்கு பாதுகாவல் கொடுக்க புரொட்டை கொடுக்க அல்லாஹு தாலா போதுமானவன் அதற்கு உறுதியானவன் எனவே அல்லாஹிடத்தில் பாதுகாவலை தேடுவோம் ஒரு ஆணையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாது சுஹானுக்கு அல்லாஹும் விஹந்திக்கு அல்லா இலாஹ இல்லா அந்த அஸ்தோஃபிருக்கோ அத்தூபு